இந்த தேங்காய் கொச்சு மட்டைகள் மற்ற இந்த குறும்பட்டியல் எல்லாம் போடப்பட்டிருக்கு. இந்த கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1 கோடிக்கு மேலே இந்த இடத்துல பாருங்க, அந்த கோயில், அந்த மோட்டார்களுக்கு வர கோயில்.
அப்படியே காணொலியை தொடர்ந்து பாருங்க. ஏனெண்டா இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வீடு கட்டுவதுண்டா
இதுக்கும் ஒரு சின்ன கிணறு
குடும்பம் இருக்குன்னு சொல்லி இராணுவம் கொடுக்கப்பட்டு இந்த காணியை விட்டுருக்கணும்.
இந்த இடத்துல என்ன எழுதி கிடக்குண்டா, மூல உணவு சேமிப்புன்னு சொல்லி எழுதி.
தமிழர்களுக்கு வணக்கம். நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்டா, புதுக்குடியிருப்பு இரணைப்பாலை என்ற ஒரு பகுதியில் நிற்கிறோம். இரணைப்பாலையில் பார்த்தா இது இராணுவத்தால் கிட்டத்தட்ட 15 ஏக்கர் தொடக்கம் 20 ஏக்கர் காணி வந்து விடுவிக்கப்பட்டிருக்குது. அந்த வகையில் பார்த்தோம்னா இந்த இடத்துல எல்லா இடமும் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த கேம்ப் வீடியோவில் எல்லா இடத்துலையும் வந்து கட்டடங்கள் உடைக்கப்பட்டிருக்கும். ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்காரனுக்கு வேண்டுகோளுக்கு அமைய 2 கட்டடங்களை இராணுவத்தினால் உடைக்காமல் அப்படியே அந்த மக்களிடம் கொடுக்கப்பட்டிருக்குது. அப்படி இருக்கும் பட்சத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பெரிய பிரச்சனையை அந்த வீட்டுக்காரர் எதிர்நோக்கினா அது என்ன பிரச்சனைன்னு, இந்த காணிக்கு இப்போ வேற தரப்பினர் உரிமை கொண்டாடுகிறார்கள் தங்கள் காணி என்று சொல்லி. இந்த குடும்பம் வந்து ஒரு 4 பிள்ளைகளை கொண்ட குடும்பம். கிட்டத்தட்ட அந்த அண்ணன் 15 ஆண்டுகள் போராடி இந்த காணியை மீட்டிருக்கிறதாக கூறுகிறார் கவலையுடன். இதில் பார்த்தா அவையில் தாங்கள் கல்யாணம் செய்யும் போது இரு பனைகள் இந்த இடத்துல வைக்கப்பட்டதாக கூறுகிறார். அந்த பனை மரம் இதில் நிற்கிது. இப்படியே காலையை திறந்து பாருங்க, இந்த காணி எப்படி இப்போ இராணுவத்தில் இருந்து விடுவிட்ட பிறகு எப்படி இருக்கான்னு சொல்லி அந்த அவையில் கதையையும் கேளுங்கோ. இந்த காணொலியை திறந்து பார்ப்போம். அந்த சேனலுக்கு புதுசாக மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களை ஆதரவு தாங்க. அப்படியே காணொலியை திறந்து பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் வந்து இந்த கேம்பானது விடுவிக்கப்பட்டிருக்குது. இப்போ அங்கே தான் போய்க்கொண்டிருக்கோம். பார்த்தீங்கன்னா ஒரு பக்கத்தில் வந்து கேம்ப் இருக்குது, ஒரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கேம்ப் இல்லை. இப்போ நாங்கள் போய்க்கொண்டிருக்கிறோம், பார்ப்போம் இப்படியே. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஆட்சி மாற்றத்தின் காரணமாக அதிக அளவிலான இராணுவ முகாம்கள் வந்து தமிழர் பகுதியிலேருந்து விடுவிக்கப்பட்டு கொண்டிருக்குது. அப்போ அந்த வகையில் இந்த இடத்துல ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20 ஏக்கர் 30 ஏக்கர் காணி வந்து விடுவிட்டிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ எங்கண்ட யாழ்ப்பாணத்தில் பலாலி எவ்வளவு அதி உயர் பாதுகாப்பு வலயமோ அதே மாதிரி இந்த இடத்துல இது வந்து அதி உயர் பாதுகாப்பு வலயமாய் தான் மிகப்பெரிய அளவில் இராணுவ முகாம் இருக்குது. இந்த இராணுவ முகாம் தான் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக விடுவிக்கப்பட்டு கொண்டிருக்குது மக்களுக்கு இந்த பாவனைக்காக காணிகளை. அந்த வகையில் பார்த்தா இந்த அரசாங்கத்துக்கு ஒரு மிக நன்றி என்று சொல்ல வேணும். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் இருந்து இந்த இராணுவ முகாம் வந்து விடுவிக்கப்பட்டு கொண்டிருக்கு. நாங்கள் இப்போ போய் காட்டுறோம் பாருங்க. இந்தியாவில் பக்கத்தில் இராணுவ முகாம் இருக்குது, இந்தியாவில் பக்கத்தில் இராணுவ முகாம் அகற்றப்பட்டிருக்குது. நாங்கள் அங்கே தான் போகிறோம். இது வந்து 15 ஏக்கர் தொடக்கம் 20 ஏக்கர் காணி, மக்களோட காணி வந்து இராணுவத்தில் விடுவிக்கப்பட்டிருக்குது. இந்த காணியில் சுவாரஸ்யமான சில விஷயங்கள் நடந்திருக்குது. அதெல்லாம் சொல்கிறேன், காணொலியை ஃபுல்லாக பாருங்கோ. இதில் எந்த பெரிய சீன் எல்லாம் நடக்குதுன்னு சொல்லி, அதாவது சம்பவம் எல்லாம் நடக்குதுன்னு சொல்லி, கிட்டத்தட்ட அவையில் ஒரு 15 வருஷ போராட்டத்துக்கு பின் வந்து இந்த காணியை தாங்கள் மீட்டிருக்கிறோம்னு சொல்லி கண்ணீரோட கதை ஒன்று சொல்கிற இந்த இருக்கிற குடும்பம். இப்போ இந்த இடத்துல ஒரு குடும்பம் ஒன்று இருக்குது. மற்ற காணி உரிமையாளர்கள் இன்னும் இங்கே வரையில.
இப்போ இந்த இடத்துல ஒரு பெரிய கிணறு இருக்குது. அந்த கிணத்தை பார்ப்போம். கிணறை ஃபுல்லாக வந்து கொங்கிரீட் இதால் அணைச்சி வச்சிருக்கணும். நம்ம கிணத்தின் அகலத்தை பாருங்க, இந்த பெரிய கிணறு உண்டு, ஒரு பெரிய கிணறு உண்டு. இப்போ இப்படியே போகிறோம். அந்த வளமையை நான் சொல்கிறேன் தானே, இப்போ மக்கள்கிட்ட வரி பணத்தை இராணுவம் உடைச்சிட்டு கூரைகளை மட்டும் எடுத்துட்டு கீழே விட்டு போகணும். ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இராணுவம் வந்து கூரைகளை உடைக்காமல் அப்படி ஒரு குடும்பத்துக்கு அப்படியே அந்த வீடுகளை கொடுத்துட்டு போயிருக்குது. ஒரு மிகவும் சந்தோஷமான விஷயம் இந்த இராணுவம் செய்தது. அதுக்கும் ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடந்திருக்கு அந்த குடும்பத்தால். என்ற அவர் ஒரு பாதிக்கப்பட்டிருக்கிறார். அதால் வந்து இராணுவத்திட்ட கடையில முறைப்பாடு செய்திருக்கிறார். முறைப்பாடு சொல்லி அந்த இராணுவம் மனச்சாட்சியின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்த காணி விட்டு இருக்குது. அப்போ அந்த வகையில் இந்த குடும்பம் மிகவும் சந்தோஷமாக அந்த இராணுவத்துக்கு வாழ்த்துக்கள்னு சொல்லி இருக்குது. இப்படியே காணொலி திறந்து பாருங்க, இந்த வீடை இப்போ கொண்டு போய் காட்டுறேன். அந்த உரிமையாளர்கள் பூட்டி இருக்கணும். அப்படியே இங்கால பார்த்தா அந்த மோட்டர் மாதிரி ஒரு ரூம் இருக்குது. அதெல்லாம் அப்படியே கதவுகள் உடைக்காமல் மேல் பிளேட்டு கட்டாமல் அப்படியே கொடுத்துட்டு போயிட்டு நம்ம இந்த குடும்பத்திட்ட. இது அந்த குடும்பத்தின் காணி வந்து பொமிட் காணியா. இப்போ என்னண்டா உறவுகளே, உண்மையிலேயே நாங்கள் இந்த விஷயத்தில் இந்த காணிக்கு ஒரு நன்றி சொல்லணும். மதிப்புரை ஜனாதிபதி அவர்களுக்கும் இந்த இராணுவ தளபதிக்கும் நன்றி சொல்லணும். என்ன காரணம்டா, ஜனவரி மாதம் இந்த காணி வந்து விடுவிக்கப்பட்டிருக்குது. ஆனால் இந்த காணி உரிமையாளருக்கு 6ஆம் மாதம் தான் கையளிக்கப்பட்டிருக்குது. ஆனால் அந்த இடத்துல இந்த இராணுவ தளபதி ஒரு நல்ல விஷயம் செய்திருக்க, தன்னால் இயன்றது இந்த கட்டடத்தை உடைக்காமல் வந்து இந்த குடும்பத்துக்காக வழங்கியிருக்க நான் முதல்ல சொல்லியிருப்பேன். அந்த வகையில் இவைகளுக்கு உண்மையிலேயே நன்றியை கூறிக்கொள்ளணும். இப்படியே காணொலி திறந்து பாருங்க. ஏனெண்டா இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வீடு கட்டுவதுண்டா எவ்வளோ லட்சம் செலவாகும்னு எங்களோட உறவுகளுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்படி இருக்க இதில் கிட்டத்தட்ட ஒரு 40 அடி ப்ளஸ் 40 ப்ளஸ் ஒரு வீடும், மற்ற அங்கால 25 அடி ப்ளஸ் வீடும் கொடுத்துருக்கணும். அப்போ அப்படியே ஒரு இந்த செய்த இந்த இராணுவ தளபதி உண்மையாக போற்றப்பட வேண்டிய ஆள். என்னதான் அவையில் சில விஷயங்களில் இருந்தாலும் இப்படி இந்த இடத்துல அந்த அவைகளுக்கு நாங்கள் நன்றியை கூறுறது கடமைப்பட்டிருக்கணும். இப்படியே காணொலியை திறந்து பாருங்க. இந்த இடத்துல பாருங்க, அந்த கோயில், அந்த மோட்டார்களுக்கு வர கோயில் இந்த இடத்துல இருக்குது. அப்படியே இப்படியே போனால் இந்த இடத்துல இராணுவத்தின் அந்த நித்திர கொள்கிற இடம் அதெல்லாம் இருக்குது. மேலாம் கூரையில் கட்டி போட்டு அடி தளத்தை மட்டும் விட்டுட்டு போயிருக்கணும். இந்த இடத்துல மரம் எல்லாம் வெட்டப்பட்டிருக்கு. சில உள்ள வீட்டு உரிமையாளர்களால் வெட்டப்பட்டதோ இல்லை இராணுவத்தால் வெட்டப்பட்டதோ, அதே மாதிரி வீட்டு உரிமையாளர்களால் தான் வெட்டப்பட்டு க்ளீன் பண்ணியிருக்கும். இந்த இடத்துல பாருங்க, ஒரு பெரிய வீடு ஃபுல்லாகவே இருக்குது. அந்த ஜன்னல் எல்லாம் போடப்பட்டு ஒரு நல்ல அழகான ஒரு வீடு, ஒரு குடும்பத்துக்கு அருக்கையான வீடு. அந்த வீடு அப்படியே இருக்குது. இதில் பாருங்க, இதில் ஒரு பெரலை தாட்டு வச்சு கிடக்கு, மேல் மூடி வெட்டி எடுக்கப்பட்டிருக்குது. ஒரு பெரல் உண்டு. கீழே ரெண்டு கரட்டி கொண்டான் பிள்ளைகள் நிற்கணும், அதுக்குள்ள விழுந்து போய். அப்படியே போனால் இந்த இடத்துல அந்த அவையில் தங்கண்ட எல்லைக்கு வந்து முள்ளு கம்பி அடிச்சிருக்கணும்.
இந்த வீட்டை போய் பார்ப்போம். இது வந்து இராணுவ அதிகாரியின் சில உள்ள தங்குமிடமாகவும் இருந்திருக்கலாம், அல்லது அவன் காரியாலயமாகவும் இருந்திருக்கலாம். இந்த வீட்டில் இந்த உரிமையாளர்கள் வந்து இருந்துட்டு எழும்பி போயிருக்கணும். இந்த கதவெல்லாம் இந்த இடத்துல கிடக்குது, ரப்பர் கதவுகள். இப்போ அங்காள காணியிலேயும் வீடுகள் அதே மாதிரி தான் இருக்குது. அங்காள வீடும் உடைக்காமல் அப்படியே விட்டு கிடக்கு பாருங்க. ரெண்டு வீடு அதை கொண்டே காட்டுறேன். இந்த இடத்துல இருந்த இராணுவம் போடப்பட்டதுகள் அனைத்தும் உடைத்து எடுத்து செல்லப்பட்டிருக்குது. இங்கால அந்த அவன் பாத்ரூம்கள் இருக்குது. அதுகளும் வந்து கூரைகள் உடைக்கப்பட்டு கட்டடம் மட்டும் அப்படியே இருக்குது. இந்த இடம் பாத்ரூம். இந்த வீட்டுக்காரருக்கும் பிரியோசனமாக இருக்கும். மேலே தகரத்தை போட்டு தாங்கள் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். இந்த இடத்துல பாருங்க, இந்த பெப்புகள் 2 இன்ச்சு பெப்பு, 1 இன்ச்சு பெப்புகள் எல்லாம் அப்படியே கீழே போட்டு கிடக்கு. தென்னை மரம் எல்லாம் குரங்கு ஏறாத மாதிரி இந்த பொலித்தீன்கள் அடிக்கப்பட்டு இந்த இடத்துல இருக்குது. தென்னை மரங்களை பாருங்க. இங்கே அந்த பெருசாக வந்து அந்த வெள்ளையின் தாக்கம் குறைவாக இருக்குது. யாழ்ப்பாணம் எல்லாம் வெள்ளையின் தாக்கம் அதிகமாக இருக்குது. அப்படியே போனால் இந்த இடத்துல பங்கர் மாதிரி ஒரு இடம் இருக்குது, போய் பார்ப்போம். இந்த இடத்துல குரங்கு ஏறாமல் இந்த வெள்ளை பொழுத்தி அடிச்சிருக்கோம். ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த தென்னோலை வந்து கீழே விழுந்துட்டு குரங்கு அதை பிடிச்சி ஏறி இருக்கும். இந்த இடத்துல ஏதோ கிண்டப்பட்டு தோண்டப்பட்டு இருக்குது. ஆனால் அந்த இடத்துல போட்டு ஏதோ எரிச்சும் இருக்கணும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1 கோடிக்கு மேலே இந்த இரண்டு வீடுகளும் 1 கோடிக்கு மேலே பெறுமதியாக இருக்கும். அந்த வீட்டை இந்த இராணுவ தளபதி விட்டுட்டு போயிருக்கிறோம். ஏன்னா அவைகளுக்கு மேலிடத்துலேருந்து ஒரு ஓர்டர் வரும் பார்த்தீங்கன்னா, அந்த ஓர்டரின் அடிப்படையில் அவைகள் இங்கே என்ன பொருள் கலத்துறது, என்ன பொருள் கலட்டக்கூடாதுன்னு சொல்லி எல்லாம் அவைகள் தீர்மானிக்கிறோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இவையல் அந்த வந்த ஓர்டர்லையும் இப்போ கொடுத்து, அதாவது இப்படி இந்த குடும்பம் இருக்குன்னு சொல்லி இராணுவம் கொடுக்கப்பட்டு இந்த காணியை விட்டுருக்கணும். மற்றொரு விஷயம்னு சொல்லணும், இப்போ சில இடங்கள்ல இராணுவங்களே வீடுகள் கட்டி கொடுத்துருக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறேன். அந்த வகையில் அன்றைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பிரச்சனை வீடியோ ஒன்று போட்டிருப்பேன். இந்த ஒட்டிசுட்டான் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட முத்தையன்கட்டு குளத்தடியில் அந்த இடத்துலயே வந்து போலீஸ் ஆமிக்காரர் ஒரு 5-6 வீடு கட்டி கொடுத்ததாக கேள்விப்பட்டிருக்கேன். இப்படியே காணொளியை தொடர்ந்து நாங்கள் பார்த்து கொண்டே இருப்போம்.
இப்போ இப்படி இங்கால போவோம் தொடர்ந்து. இங்கே பார்த்தீங்கன்னா தென்னை மரங்கள் அதிகமாக இருக்குது. அந்த காணி உரிமையாளர் சொன்னார், தான் வந்து வச்சு வளர்த்த மரம் அந்த அவர் சொன்னவர் எனக்கு கிட்டத்தட்ட 15 ஆண்டுகள் முதல் தான் இங்கே வச்சு வளர்த்தவராம். அது மட்டும் இல்லை, இங்கே கசு மரங்கள் நிற்கிது, மற்ற மாமரம் நிற்கிது, மகோகனி மரம்னு சொல்கிற மோக்கனி மரம்னு சொல்கிற அந்த மகோகனி மரம் நிற்கிது, மற்ற வேறு காட்டு மரங்கள் எல்லாம் நிற்கிது. எல்லாம் இராணுவத்தின் டாய்லெட்டுகள் எல்லாம் கதவுகளோடு அப்படியே இருக்குது. ஆனால் நீங்கள் இந்த வீடியோக்கள் பார்த்துருப்பீங்க, கதவுகள் ஒன்றும் இருக்காது. இந்த இடத்துல கதவு எல்லாம் இருக்குது அப்படியே. ஒரு கசுமரம் வந்து வளர்க்குறதுக்கு கிட்டத்தட்ட 10 வருஷம் 15 வருஷம் ஆகும். அது காய்க்கிறதுக்கு நல்ல மரம் நல்லா அது இந்த காயல் தருவதற்கு கிட்டத்தட்ட ஒரு கிலோ வந்து உடைக்காமல் 3000 ரூபா வரைக்கும் 4000 ரூபா போகுமாம். கசுப்பழத்தின் முந்திரிய கொட்டை, கசுக்கொட்டைன்னு சொல்லப்படுறது. இந்த இடத்த கணக்க மரங்கள் இருக்குது. சில மரங்கள் பட்டும் போயிருக்குது. இந்த இடத்துல கிணறு ஒன்று இருக்குது. இந்த இடத்துல பாருங்க, கிணத்தின் ஆழ்வத்தை பாருங்க, எந்த ஆழ்வம்னு சொல்லி ஒரு 20 அடி ஆழ்வம் வரும். இந்த இடத்துல ஒரு பெரிய கிடங்கு ஒன்று இருந்திருக்கு, இல்லாட்டி பங்கர் இருந்தோ தெரியாது. இப்போ மூடப்பட்டு குப்பைகள் போட்டு மூடப்பட்டு கொண்டு இருக்குது. இங்கே குரங்குன்ற சேட்டை அதிகமாக இருக்குது. இந்த குரங்களை இந்த தேங்காய் குறும்பட்டியில் பாருங்க, எல்லாம் சின்ன சின்ன குறும்பட்டியில் எல்லாம் பிச்சு போட்டு கொண்டு இருக்குது. இங்கால எல்லாம் இராணுவ கேம்புகள் இருந்திருக்கு. அதெல்லாம் விட்டு இராணுவம் எழுப்பி போயிருக்குது, சென்றிருக்கு இந்த இடத்துல இருந்து. இந்த இடத்துல எல்லாம் தேங்காயிலெல்லாம் விழுத்திருக்குது குரங்கு. இப்போ தேங்காய் விற்கிற விலைக்கு இந்த தேங்காயிலெல்லாம் விழுத்திட்டு போனால் அவ்வளவு நட்டம். இதுக்கு அங்காலையெல்லாம் அந்த காணி இருக்குது. ஃபுல்லாக தென்னங்காணி எல்லாம் கட்டுறாங்க இல்லையா. இதெல்லாம் கசுமர தோட்டம். கிட்டத்தட்ட ஒரு சீசனுக்கு காய்க்க ஒரு 100 கிலோ வந்துண்டா 3 லட்சம் ரூபா காசு. உண்மையிலே இந்த காணிக்காரர் சின்ன கண்டுகள்லேயே வச்சது நல்லது. காணி தான் காணிக்காரராக வச்சவரோ இல்லை வேறு யாரும் வச்சவரோ எனக்கு தெரியலை. ஆனால் அவர் காணிக்காரர் சொன்னார், தான் தென்னையில் தான் வச்சேன்னு சொன்னார். இந்த கசுமரத்தை பற்றி ஒன்றும் நான் சொல்லல. இந்த கசுமரம் எல்லாம் இப்போ காய்ச்சி இந்த காணிக்காரருக்கு எவ்வளோ பிரியோசனமாக இருக்கும். இந்த தென்னங்காணிகளுக்கு போயிருக்க இது வேறு ஆள் காணி. அப்போ இந்த காணிக்க போயிருக்க தேங்காய் கல்லை நின்று பிடிச்சி வச்சு கட்டி வச்சு அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தப்பிச்சு ஓடிடணும் அதுக்கு முதல்.
கசுப்பழம் பழுத்து விளையக்க வந்திருந்தா நல்ல வாசம் ஒன்றும் வரும். மற்றது நல்லா இருக்கும் கசுப்பழம் சாப்பிட்றதுக்கு. மரத்துலேருந்து பிடுங்காமல் கீழே விழுந்த காய் எடுத்து சாப்பிட்டா நல்லா இருக்கும். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டுப்பட்டுட்டேன். இதுக்குள்ள இந்த வேலி அடைச்சி இடம் பிரிக்கப்பட்டிருக்குது. இப்போ திருப்பி நான் மற்ற பக்கத்தில் வந்து போகணும். ஏன்னா காணி உரிமையாளரால் வந்து இந்த காணி வந்து பிரிக்கப்பட்டிருக்கான். இவை இந்த காணி உரிமையாளர் 5 ஏக்கர், அந்த காணி உரிமையாளர் 5 ஏக்கர், பின் அங்கால 3 ஏக்கராம் ஒரு உரிமையாளர்கிட்ட, இப்போ இந்த ஒரு ஆளுண்ட 1 ஏக்கர் இருக்குதா. அப்போ அப்படி அப்படி பிரித்து பிரித்து இந்த காணியானது இருக்குதாம். அப்போ எல்லாம் இராணுவம் ஒண்டா வச்சிருந்து போட்டு இப்போ இந்த விட்டு இருக்குது. இப்போ அவையில் வந்து தாங்கள் பிரித்து பிரித்து தங்களோட காணியை எடுத்துட்டோமா. இந்த தென்னை மரங்களுக்கு எல்லாம் நம்பர்களில் எழுத்து போட்டு கிடக்கு, எத்தனை தென்னை மரம் அப்படின்ட்டு. இந்த இடத்துல பாருங்க, இது 428ஆவது தென்னை மரம். இங்கால 429ஆ இருக்கும். இந்த இடத்துல நம்பரை காணேது. ஐயோ, நம்பரை காணேது. தென்னை மரத்தில் நம்பரை காணேது. இந்த தென்னை மரத்தில் தேன் எடுத்திருக்கணும் நினைக்கிறேன். இந்த ஓட்டை போட்டு தேன் எடுத்திருக்கணும். அந்த தென்னை மரம் பட்டுட்டு அதோட. இங்கெல்லாம் தேக்க மரங்கள் வைக்கப்பட்டிருக்குது. அந்த அண்ணையை கேட்டால் தெரியும் அவர் வச்சவர் ஒன்று. தேக்க மரம் எல்லாம் வைக்கப்பட்டிருக்கு. இல்லை இராணுவம் தான் வச்சதோன்னு தெரியலை. பிரயோசனமாக இருக்கும் இந்த காணிக்காரருக்கு இந்த காணிகள். இங்கே இதில் 412ஆவது தென்னை இது. இந்த இடத்துல பெரிய கிடங்கு ஒன்று இருக்குது. என்ன கிடங்குன்னு போய் பார்ப்போம். ஏதோ கிடங்கு அநேகமாக ஏதாவது அவையல் கட்டடங்கள் ஏதாவது கட்டி இருப்பினம் போல கிடக்குது. தென்னை மரம் போய் அந்த கிடங்கையே மூடிட்டுது. குரங்குண்ட தொல்லை தான் அதிகமாக இருக்குது இந்த மக்களுக்கு. பாவங்கள், இந்த தேங்காய் கிட்டத்தட்ட 150 ரூபா, 120 ரூபா, 200 ரூபா எல்லாம் போகுது தேங்காய். அப்படி இருக்கிற பட்சத்தில் இந்த குரங்குண்ட சேட்டையை பாருங்க, இவ்வளோ தேங்காயில் அநியாயமாக்குறது. எவ்வளோ தேங்காயும் அந்த வந்தாலே இந்த குடும்பத்துக்கு ஒரு மாதத்துக்கு காணும். கிட்டத்தட்ட இந்த காணிக்க இப்போ ஒரு 150 தென்னை மரம் இருந்தாலும் ஒரு மாதத்துக்கு 250 தேங்காய் விழுந்தாலும் மிகவும் நல்லா இருக்கும். இதுக்கும் ஒரு சின்ன கிணறு ஒன்று பாருங்க, இவ்வளோ ஆழ்வம்னு சொல்லி. இந்த மரங்கள் எல்லாம் வேலியல் போட்டு அடைச்சி கொண்டிருக்கிறோமா அவையில் வெட்டி அந்த அண்ணன் சொன்னவர். இந்த இடத்துல பெரிய கிடங்கு இருக்குது. அது பங்கரா இருந்து தான் இப்போ இந்த மூடப்பட்டிருக்குதா. இதில் நிலையம் ஒன்று கிடக்குது கீழே.
இந்த இடத்துல கிடங்கொண்டு அடிக்கப்பட்டு ஃபுல்லாக வந்து சீட்டால் வைக்கப்பட்டிருக்குது. இந்த இடத்துல கருத்த உடுப்பு ஒன்று இருக்குது. அடித்து அதுக்கு ஃபுல்லாக இந்த தேங்காயல்ட தும்பு, இந்த தேங்காய் பொச்சு மட்டையல் மற்ற இந்த குறும்பட்டியல் எல்லாம் போடப்பட்டிருக்கு இந்த இடத்துல. அதே எங்கேயால பாருங்க, ஒரு பெரிய கிடங்கு ஒன்று இருக்குது. சில பசலைக்கு போட்டுச்சு நம்மளுக்கு தெரியாது, இல்லாட்டி பங்கரா எடுத்திருக்கிறோம்னு தெரியாது. பெரிய ஒரு இடம். அதுக்குள்ள இந்த தென்னோலையெல்லாம் போடப்பட்டு மூடப்பட்டு கொண்டு வருது. இப்போ இந்த இடத்துல ஒரு கட்டடம் இருக்குது. அதே மாதிரி நான் நினைக்கிறேன் இது இராணுவத்தின் சமையல் அறையாக இருக்கும். ஏன்னா ஃபுல்லாக கறி பிடிச்சி போய் கிடக்குது. இது இராணுவத்தின் சமையல் அறை. சீட்டுகள் இந்த கலரை பாருங்க, எல்லாம் கட்டியாக போய் கிடக்கு புகை பிடிச்சி. இதெல்லாம் இராணுவம் இங்கே இருக்கே இல்லை நினைக்கிறேன். கொஞ்ச காலம் இருந்து எழும்பிட்டோம் நினைக்கிறேன். ஏன்னா உள்ள ஃபுல்லாக கரையான் புத்துகள் எடுத்து போய் கிடக்குது. இங்கே பாருங்க, கூட ஃபுல்லாக கரையான் புத்து எடுத்து இருக்குது. இரும்பு அந்த ஜன்னல் கிரில்லுகள், கேடர்கள் போட்டு செய்யப்பட்டிருக்கு இந்த கட்டடம் தண்டவாளம். இது இராணுவத்தின் சமையல் அறை. எல்லாம் கலாட்டிட்டேன் சீட்டுகளை. எல்லாம் இராணுவம் கனகாலம் இதுக்குள்ள வரையில. இந்த கரையான்களை பாருங்க, எவ்வளோ கரையான் இருக்குன்னு சொல்லி. இதில் ஏதோ இராணுவத்தின் எழுதி கிடக்கு, என்னென்னு பாருங்க. யாரும் தெரிஞ்சால் சொல்லுங்க இது என்ன எழுத்துண்டு. இந்த இடத்துல என்ன எழுதி கிடக்குண்டா, மூல உணவு சேமிப்புன்னு சொல்லி எழுதி கிடக்குது. நானே வந்து ஏஐ ஆன்சரில் பார்த்துட்டேன். இந்த கரையில் இந்த கதவுகள் எல்லாம் கழட்டி வைக்கப்பட்டிருக்கு. ஜன்னல் கதவுகள், மற்றது கோல் கதவுகள், மாதிரி கதவுகள், இப்போ ஆட்கள் போய் வர கதவுகள் எல்லாமே கழட்டி வைக்கப்பட்டிருக்கு. மற்ற கூரைன்ற மரங்கள் எல்லாம் கழட்டி வைக்கப்பட்டிருக்குது. இப்படியே பார்த்தா இங்கால செங்கல்கள் அடிக்கப்பட்டிருக்கு. இந்த கூரையின் மரங்கள் இந்த இடத்துல இருக்குது. அங்கால அவையில் குப்பையில் போடுறதுக்கு இடம் செய்திருக்கிறோம். ஆனால் நல்லா இருக்குது இந்த இடம் ஃபுல்லாக. மாமரங்கள், தென்னை மரங்கள், தேக்க மரங்கள், கசு மரங்கள், மர ஈரப்பிலா, மகோக்கனி மரம். இது அநேகமாக சில இந்த அண்ணன் ஏதாவது பண்ண மாதிரி ஃபார்ம் மாதிரி உருவாக்கினாருன்னு தெரியல. இந்த இடத்துல மிகப்பெரிய கட்டடம் இருக்குது. யாரும் இந்த இடத்துக்கு வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சொல்லுங்க. நான் இந்த இடம் மட்டும் இந்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த இடத்துல கிடங்கள் எடுக்கப்பட்டு தகரங்களால் வச்சு ஏதோ நடந்திருக்குது பாருங்க. இங்கே கிடங்கு எடுக்கப்பட்டு தகரங்கள் வச்சு அதுக்குள்ள போய் குப்பையில் போட்டு மூடினோம். இப்போ இங்கே இந்த வீட்டில் இருக்கிற ஆட்கள் மூடினோம். இஞ்சாலையெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கட்டடம் இருந்து எல்லாம் உடைச்சி எடுத்து கொண்டு போயிட்டினோம்.
பாருங்க, இந்த பெரிய ஒரு கட்டடத்தை இராணுவம் அப்படியே விட்டுட்டு போயிருக்குது அந்த குடும்பத்தின பாவனைக்காக. இந்த இடத்துல அவைகளுக்கு உண்மையில நன்றியை சொல்லணும். இதை உடைச்சிட்டு போயிருந்தா ஒரு பிரயோசனம் இல்லை இந்த வீட்டுக்காரருக்கு. அந்த வீட்டுக்காரர் சொன்னவேல் இந்த இடத்துல தங்கண்ட ஒரு பெரிய வீடு இருந்தால், ஆனால் அந்த இப்போ வீடு இருந்த அட்ரஸ் இல்லை, கிணறு இருந்தால் கிணறு இருந்த அட்ரஸ் இல்லை, ஒன்றுமே இல்லையா நாங்கள் வந்து போய் கேட்க. ஆனால் எல்லாம் வந்து புதுசாக தானே இருக்குது. இந்த நான் சொல்கிறேன், இந்த இராணுவத்துக்கு முன்னால் மீன்கள் வளர்க்குற தொட்டியல் வச்சிருக்கிறோம்ட்டு இதில் காட்டுறேன் பாருங்க. அந்த தொட்டி வந்து தண்ணியோட இருக்குது. அந்த இடத்துல எந்த குப்பையெல்லாம் போடையில் தண்ணி நிற்கிது. இங்க பாருங்க, இந்த இடத்துல அந்த மீன் தொட்டி இந்த தண்ணி அப்படியே நிற்கிது. அந்த மீன்கள் இல்லை. இந்த பெரிய ஒரு கட்டடம் கிட்டத்தட்ட ஒரு 40 அடி வரும் நினைக்கிறேன். குறைஞ்சது 40 அடி இல்லை 50 அடி வரும். இந்த பெரிய கட்டடத்தை அப்படியே அந்த குடும்பத்துக்காக இராணுவம் விட்டுட்டு போயிருக்கு. அந்த அன்னையின்ட்ட அண்ணன் கேட்டதுக்கு அமைய கனகாலம் அந்த அண்ணன் போராடி இந்த காணியை மீட்டிருக்கிறார். இந்த இரண்டு பனைகளும் தான் இந்த எங்களோட உறவுகளால் வைக்கப்பட்ட அமைய கல்யாண வீட்டை முன்னிட்டு கல்யாண நாளண்டு கல்யாணம் செய்துட்டு இந்த பனைமரம் இரண்டும் வச்ச விழாம். இப்போ 19 ஆண்டாம் இந்த பனைமரம் வைக்கப்பட்டு. இந்த மரம் வந்து ஒதி மரம்னு சொல்கிற மரம். இந்த மரம் வந்து பெரும்பான்மை வீட்டு தேவைக்கு பயன்படுத்துகிற, அதாவது தளபாடங்களுக்கு பயன்படுத்துறையில் இந்த மரங்கள் வந்து மிகப்பெரிய உருவமாக வரும். இப்போ இந்த இராணுவம் விட்ட இந்த வீட்டுக்குள்ளே போய் காட்டுறேன் பாருங்கோ. இப்போ இந்த கதவெல்லாம் விட்டுருக்கணும். இந்த ஒரு கதவு வந்து கிட்டத்தட்ட ஒரு 10,000 தொடக்கம் ஒரு 15,000 பெறுமதி வரும். இந்த இடத்துல பாருங்கோ, அந்த பெயிண்டிங் எல்லாம் கீறப்பட்டிருக்குது. மேலே ஃபுல்லாகவே அதாவது ரஸ்கன்னு சொல்கிற இரும்பில் செய்யப்பட்டிருக்கு. இந்த இரும்பில் இப்போ செய்கிறதுக்கே ஒன்று குறைஞ்சது 50,000க்கு மேலே வேணும். அப்படி இந்த கட்டடம் ஃபுல்லாகவே போட்டிருக்கணும். இந்த கட்டடத்துக்கு எல்லாமே இருக்குது பாருங்க. இதில் உங்களுக்கு ஒரு பகுதி சொல்கிறேன் பாருங்க. 2024லேருந்து 2023 வந்த ஹாப்பி நியூ இயர். ஆமாம், இதை பற்றி என்ன சொல்கிறீங்க?
என்னன்னா மேலுக்கு இருந்து கீழுக்கு வந்து
கீழுக்கு வந்துருக்கு ஹாப்பி நியூ இயர். அப்போ ஒரு வயசை குறைச்சி பார்த்துருக்கிறோம். இந்த ராணுவ அதிகாரிகள் தங்களோட ஒரு வயசை குறைச்சி பார்த்துருக்கிறோம்.
குறைச்சிருக்கிறோம். நல்ல விஷயம்.
உங்களுக்கும் அப்படி நான் குறைச்சிரோட்டோ?
குறைஞ்சா போகுது.
எத்தனை வயது? 76?
80.
80. சரி சரி. நாளைக்கு 79 அப்போ.